Hi friends, welcome to Sharonvlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல வெளியில் நல்ல மொறுமொறுப்பாக உள்ள நல்ல சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய சூப்பரான டீ கடை இனிப்பு போண்டா எப்படி பண்ணலான்னு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 3 பொருட்களை வச்சே செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1 கப் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 150 கிராம் அளவு இருக்கும். இப்போ இது கூட நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு சர்க்கரை எடுத்து நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பொடிச்ச சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 2 மணி நேரம் புளிக்க விட்டு நீங்கள் போண்டா செஞ்சுக்கலாம். நம்ம உடனடியாக செய்யும்போது ஆப்ப சோடா சேர்த்தா தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை கையால் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போண்டா மாவு பதத்துக்கு இதை நம்ம கலந்து எடுத்துக்கலாம். சரியாக 1 கப் மாவுக்கு அரை கப் அளவு தண்ணி சரியான அளவாக இருக்கும். நீங்கள் இந்த மைதாக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட இதை செஞ்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு மாறுபடும். நமக்கு டீ கடை போண்டா டேஸ்ட்டுக்கு வரணும்னா மைதா மாவில் செஞ்சால் தான் நமக்கு அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் தான் நமக்கு மாவு இருக்கணும். இப்போ இந்த மாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த ரவை கொஞ்சமாக தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து மாவு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ போண்டா போடுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இனி நம்ம எண்ணெயை சூடுபடுத்திக்கலாம். அதுக்காக போண்டா பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போண்டா போட்டுக்கலாம். இந்த போண்டா நீங்கள் ஒரு நாள் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு 2 நாள் வரைக்கும் இது கெட்டு போகாதுங்க.
இந்த போண்டா பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா சாஃப்டாக இருக்கும். ஆனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ரொம்ப நல்ல கிறிஸ்பியாக உள்ள நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் எந்த மாவும் இல்லாதப்போ மைதா மாவு மட்டும் இருந்துச்சுன்னா இந்த போண்டா செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இதை திருப்பி விடலாம். திருப்பி விட்டு விட்டு இதை நீங்கள் வேக விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இல்லைன்னா நமக்கு மேலே சீக்கிரமாகவே கருகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்ல கலர் மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம 10 நிமிஷத்துக்குள்ளார இதை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் மீதி இருக்கிற மாவையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கையால் போட பயமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இதில் சேர்த்துக்கோங்க. மாவை சேர்த்ததுமே கரண்டியால் திருப்பி விடாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா திருப்பி விடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான டீ கடை இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Sharon vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.